இன்றைக்கு ஸ்டாலின் பேசுகிறார், பத்திரிகையெல்லாம் பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சியில இந்தியாவிலேயே முதல் இடமா, பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதத்தில் முதலிடம். இது மாறி மாறி வரும், இந்த உயர்வு மாறி மாறி வரும். ஏன்னா இது பல்வேறு அடிப்படையாக வைத்து இதை கணிப்பாங்க. போன வருஷம் ஒன்பது தான் இருந்தது, இந்த வருஷம் பதினொன்று ஒன்பது. இவர்களுக்கு அதிகமாக வந்தா அப்படியே அறிக்கை மேல விடுவாங்க, அதுக்கு ஆர்ப்பாட்டம் செய்வாங்க. குறைஞ்சு போனா அப்படியே இருந்துக்குவாங்க. ஆக மக்களுக்கு வருமானம் உயர்ந்திருக்குதா, வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குதா, இதையெல்லாம் ஸ்டாலின் கண்டுகொள்ள மாட்டார். ஆக மக்களை ஏமாற்றுவது, மக்களை திசை திருப்புவது, இதற்கு ஏதாவது கிடைத்தால் அதை மையமாக வைத்து பிரச்சாரம் செய்யக்கூடிய கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது எல்லா குடும்பத்தைக்கும் பொங்கல் பரிசா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த அண்ணா திமுக ஆட்சி. பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம். திமுக ஆட்சியில பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க, ஒழுகுற வெள்ளத்தை கொடுத்தாங்க. பிறகு அதுவும் நிறுத்திட்டாங்க. அதுலேயே ஊழல், இந்த ஏழை மக்களுக்கு பொங்கல் தொகுப்பு கொடுப்பதிலும் ஊழல் செய்த கட்சி அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்கள் இருக்கின்றாங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அவர்கள் வீட்டு மனை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு காங்கிரீட் வீடு அற்புதமாக கட்டி கொடுக்கப்படும். அதோட ஸ்டாலின் அடிக்கடி அறிக்கை விட்டுட்டு இருக்கார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில புதிய புதிய தொழில் தமிழகத்திலே தொடங்கப்பட்டு லட்சக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பை பெற்றுத் தந்ததாக ஒரு பச்சை பொய்யை தமிழகத்திலே பரப்பி வருகிறார். இந்த பகுதியிலிருந்து எத்தனை லட்சம் பேர் போயிருக்கிறாங்க, வேலைக்கு போயிருக்காங்களா? நம்முடைய படித்த இளைஞர்கள் வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அத்தனையும் பொய். திமுகவில் தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினாங்க. இதுவரைக்கும் எவ்வளவு தொழில் முதலீட்டு ஈர்த்தோம், அந்த எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது, எவ்வளவு முதலீடு வந்தது, அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட அந்த தொழில் நிறுவனங்கள் என்ன நிலையில் இருக்குது என்று பல முறை வெள்ளை அறிக்கை கேட்டோம். இதுவரைக்கும் வெளியிடவே இல்லை. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இதே புரட்சி தலைவி அம்மாவில் தமிழகத்தில் முதலமைச்சராக இருக்கின்ற காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதன் முதலாக தொழில் முதலீட்டு மாநாட்டை சென்னையிலே நடத்தி சுமார் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழிலை முதலீட்டு ஈர்த்து தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அதெல்லாம் முடிகின்ற தருவாயிலே வந்து அதில் தான் வேலைவாய்ப்பு கிடக்குது லட்சக்கணக்கான பேருக்கு. அதே வழியில் வந்து அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் சென்னையில தொழில் முதலீட்டு மாநாட்டை நாங்கள் நடத்தினோம். மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டது. முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. பல தொழில்கள் தொடங்கப்பட்டன, பல தொழில்கள் பல்வேறு நிலையில இருக்கின்றன. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்னும் நடைமுறைக்கே வரல. ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டா முதற்கட்ட பணி அமைப்பதற்கு சுமார் ரெண்டு வருஷம் ஆகும். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தொழில் முதலீட்டார் மாநாடு நடத்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அதுலதான் இப்ப வேலை வாய்ப்பு நம்முடைய இளைஞர்களுக்கு கிடைக்கப்பட்டு வருகிறது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க, அரசு ஊழியர்கள் மூன்று லட்சம் காலி பணியிடங்கள் காலியாக இருக்கு. தேர்தல் அறிக்கை, திமுக தேர்தல் அறிக்கையில அரசு ஊழியர்கள் பணியிடம் மூன்று லட்சம் காலியிடம், அரசு சார்ந்த பணியிடம் ரெண்டு லட்சம், ஆக மொத்தம் அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் அரசில் இருப்பதாக அறிவித்து திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பு வெளியிட்டீங்க. இதுவரைக்கும் எவ்வளவு காலி பணியிடங்களை நிரப்பப்பட்டிருக்குது? பதில் இல்லை. சட்டமன்றத்தில் பேசுகின்ற போது நாலு ஆண்டுல ஐம்பதாயிரம் அரசு அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதா சொல்றாரு. நாலு ஆண்டுல ஓய்வு பெற்ற பணியாளர்கள் எழுபத்தி ஐயாயிரம் பேர் நியமிக்கப்பட்டது. திமுக ஆட்சியில் ஐம்பதாயிரம் பேர், அதுலேயே இருபத்தி ஐயாயிரம் பேர் நியமிக்க முடியல. ஏற்கனவே ஐந்து லட்சம் காலி பணியிடங்கள் இருக்குது. மேலும் இந்த நாலு ஆண்டுல எழுபத்தி ஐயாயிரத்துல ஐம்பதாயிரம் காலி பணிகள் நிரப்பப்பட்டா இதுல எஞ்சி இருபத்தி ஐயாயிரம். ஆக மொத்தம் தமிழகத்தில் இன்றைய நிலவரப்படி திமுக ஆட்சியில் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கிறது. இதை ஏதாவது நிரப்பதற்கு முயற்சி செஞ்சாங்களா? இல்ல, இது வரைக்கும் முயற்சியே செய்யல. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா?